அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள். மீண்டும் ஆட்டம் காட்டப் போகும் கனமழை. மீண்டும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நவம்பர் 22ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. மேலும் இவை புயலாக மாற வாய்ப்புள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கணித்துள்ளனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இன்று பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் நாளை முதல் வருகின்ற 23ஆம் தேதி வரை ஒரு சில பகுதிகளில் பலத்த பலத்த கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நவம்பர் 19ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இன்று கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். நவம்பர் 19ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். நவம்பர் 22ஆம் தேதி பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இன்று கனமழை காரணமாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் கனமழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் நாளை கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்புகளை தொடர்ந்து கவனித்து பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.